செஞ்சு வைக்க போறேன். அப்படி நடக்கலன்னா என் பேரு நாரதரும் அல்ல, நான் அணிந்திருப்பது முப்பொறி நூலும் அல்ல, நான் அந்த நான்முகனின் மகனும் அல்ல. இதோ உன்னை சித்திரத்தில் வரைந்து எடுத்துச் செல்ல போகிறேன்.
முதல்ல கிளம்புங்க ஐயா நீங்க.
கிளம்புறேன். அதுக்கு முன்னாடி அவருடைய மகிமையை சொல்றேன் கேள்.
ஆம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நாம் தன்னம் தானே நானே நன்னம் நாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் தானே நாம் நாம். அப்படியே. ஆ ஆ ஆந்தைய சுருளி மலை மீதில் மேகும் சீலன் உன்னை சோத்தரிப்பெண் சுப்பிரமணிய பாலன் பசுந்தோகை மாயில் மீதிலேறி வாதுடனே வந்திறங்கும் ஐயன் முருகையன். அப்படியே. ஆ ஆ ஆந்தைய சுற்ற சலம் வையாபூரி குளமாம் அதன் சுற்றளவும் 10,000 மூலமாம் அதை சுத்தி வந்து குளிப்பவர்க்கு எப்பதான் வரங்கோடுப்பார் ஐயன் முருகையன். அப்படியே. ஆந்தைய பாலாடி வட்டக்கடை வீதி நானும் பார்த்ததில்லை எங்கும் இந்த ஜோதி. அந்த பன்னீரமத்தோடு ஒன்னிலும் அதுடங்கும் பாலன் சிவபாலன். ஆமா. அப்படியே. ஆந்தைய வண்ணமானிது நிறத்துங்கம்பமே அதன் மேலே ரத்ன கோடி பாருமே அங்கு வண்ணமணி தூண் நிறுத்தி சொன்ன மணிகள் இருக்கும் தேரு முருகன் தேரு.
இந்த வீடியோ எனக்கு சென்ட் பண்ண முடியுங்களா? நம்பர் போடுறேன். அவர் நம்பர் போடு, அவர் நம்பர் போடு, அவர் நம்பர் நோட் பண்ணு.
ஆந்தைய வார வாரம் மைந்தர்களும் கூடி அங்கு வந்தது வண்டியோடு கோடி அங்கு வந்த உடன் நீராடி என்பனடி முருகனை கண்டு மனம் மகிழ்ந்து.
உங்க நம்பர் சொல்லுங்க சார். 86 75 86 75 71 413. 413. மறக்க மாட்டேன். என் பேர் வந்து கால் வராதுன்னு நினைக்கிறேங்க.
ஆந்தைய ஏழாம் படி வாசல் கடந்து அந்த ஐயனோட சன்னதியில் நடந்து அடி நாம் இருவர் செல்வோமாடி நல்ல வரம் கேட்போமாடி மானே இளந்தேனே.
91 39 388 540. ரமேஷ். எங்கள் ஈரோடுங்க. திருப்பூர். குன்னத்தூருங்க. இந்த வீடியோ நீங்கள் எடுக்கிறது அப்படியே அனுப்பிச்சுடுங்க.
அருமை ஆந்தைய மூன்றாம் படி கடந்து நின்று அந்த முருகனுக்கு அரோகரா என்று அந்த மத்தி வரும் வேளை வரை சக்தி வரும் வேளை வரை காண்போம் மனம் மகிழ்வோம். அப்படி ஆந்தைய கண்ணியமுடனே பல நாளும் வட்ட காவாடிகள் சன்னதியில் சுழலும் அந்த காட்சிதானே என்ன சொல்வேன் மச்சியும் குழந்த கந்தா சிவன் மகிந்தா. அப்படி ஆந்தைய அழகிலே சிறந்த சுப்பிரமணியம் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்வதிலே என்ன குறை நேர்ந்திடுமோ வள்ளி வனக்குரத்தி.
அப்படியே அந்த எண்ணாதாரே இது என்ன நியாயம்? என்னை நாடி வந்து பேசுவது மாயம். சீரும் மங்கையினில் என்னிடத்தில் இங்கிதமாய் வார்த்தைகளை பேசி மிக ஏசி. அப்படியே அந்த காலான வம்சமே வம்சம், இது கவுண்டச்சி வம்சமே வம்சம். அந்த கலாச்சாரம் காத்திடவே வள்ளிக்கும்மி வயல வந்தோம், நாங்கள் வந்தோம். அப்படியே சபாஸ். பலனாபுரி மேவிய தெய்வ சிகாமணியே, உன்னிருபாத மலர் நினை மனமே அனுதினமே. திருமால் மகிழ் மருகா வள்ளி மணாலா, அனுதினம் திருவடி பணிந்தேன் அருள் தந்திடு முருகா. தங்க கோபுரம் தகதகவெனவே, சேகண்டி வாத்தியம் டண்டன் எனவே, காந்த மணிகளும் கலகலவெனவே, காவடி சத்தம் அரோகரவெனவே, கற்பூர வாசம் கமகமவெனவே, காட்சி தந்த கந்தவேலா கழுகுமலை மாட்சி மைந்தா நாரதர் நமஸ்கரிக்கின்றேன்.
சம்போ சங்கர மகாதேவ நாராயண நாராயண. நமஸ்கரிக்கிறேன்.
வாருங்கள் நாரதரே, ஏன் இன்று தாமதம்?
சுவாமி, நான் அதிகாலையில் எழுந்து திருமூர்த்திகளையும் தரிசித்துவிட்டு தங்களை காண ஓடோடி வரும் வழியில் அற்புதமான வனத்தை கண்டேன்.
அப்புறம்
முக்கணிக்கும் மேலாகிய முழு முதற்கனி சிக்கமும் கண்டேன். கண்டதும் அந்த செங்கனி உங்களுக்கே என்று முடிவு செய்தேன்.
அதில் அப்படி என்ன சிறப்பு?
அதை பார்த்ததும் நான் மெய்மறந்தேன்.
அப்படி ஒரு கனியா? அத காக்கா குருவியெல்லாம் கொத்திட்டு போயிருமே.
இல்லை இல்லை இல்லை, அந்த கனியை கண்டால் காக்கை குருவியெல்லாம் ஓடோடி விடும்.
ஆச்சரியமா இருக்கே, மேல சொல்லுங்க.
அதற்கு அழகான முகமும் வேல் போல் விழியும் உண்டு.
என்னது கனின்னு சொல்லிட்டு கன்னிகைக்கான அடையாளத்தை சொல்றீங்க?
சரியாக சொன்னீர்கள். அவள் சாதாரண பெண்ணல்ல.
அப்படியா?
பத்து வீரல் அழகும் பைங்கொடியால் தன் அழகும் முத்துப்போல் பல்ல அழகும் மோதிர கை அதன் அழகும் தண்டை சீலம்ப.